பேஜில் திமுகவுடைய காங்கிரஸையும் விசிகாவையும் இழுக்க அசைன்மெண்ட் யாருக்கு? விஜய் அவங்க கட்சிக்காரங்களுக்கு. விஜய் திரும்பி பார்த்தா மொத்தமே 4 பேர் தான் இருப்பாங்க. இந்த சைடு புஸ்ஸி, இந்த சைடு ஆதவு, அந்த சைடு நிர்மல்குமார், இந்த சைடு யார்? வெங்கட்ராமன் சும்மா கூடிய உட்காந்து போய் பின்னாடி சேர் போட்டு உட்காந்துருப்பாப்புல. ராஜ்மோகன் அவரு.
ஜெகதீஷ் வேணா சொல்லலாம்.
ஆ,
ஜெகதீஷ் வேணா சொல்லிக்கலாம்.
ஜெகதீஷ் வந்து வேற வேலைக்குங்க, எந்த வேலை கிடையாது. ஜெகதீசன் முழுதும் விஜயை பார்த்துக்கிறாப்புல. இவர் நம்ம அருண்ராஜ் வெளியுறவுத்துறை அமைச்சர், அவர் ஒன்லி NDTV அந்த மாதிரி. அப்போ ஆதவ், புஸ்ஸி, அப்புறம் நிர்மல்குமார், இவங்களை வச்சுக்கோங்க. இவங்களுக்கு அசைன்மெண்ட் கொடுத்து காங்கிரஸை இழுத்து வர்ற வேலை அப்படின்னா டெல்லி தாண்டணுன்னா ஆதவ் தான். ஆதவ் போய் யாருக்கிட்ட பேசி இங்கே காங்கிரஸை கூப்பிட்டு வருவார்? இதை எழுதுறவங்க கொஞ்சமாவது யோசிக்கணுமா வேணாவா?